வணக்கம், welcome to Dreamland Properties. இன்றைக்கி Dreamland Propertiesல தென்காசி மாவட்டத்தில் ஒரு முக்கியமான லொக்கேஷனான குற்றாலத்துக்கு பக்கத்திலேயே ஒரு சூப்பரான DTCP approval லேஅவுட்டில் மரங்களும் வீடுகளும் நிறைஞ்சிருக்கிற ஒரு லொக்கேஷனில் சூப்பரான கெஸ்ட் ஹவுஸ் ஒன்று சேலுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். குற்றாலம் லொக்கேஷனில் குறைஞ்ச பட்ஜெட்டில் நல்ல ஒரு கெஸ்ட் ஹவுஸ் பார்த்துட்ருக்கவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப நல்லாவே சூட் ஆகும். இப்போ நீங்கள் வீடியோஸில் பார்த்துட்ருக்கிற இந்த வீடு தான் சேலுக்கு வந்திருக்கிற வீடு. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் பார்த்தோன்னா நம்ம இளஞ்சியிலேருந்து ஃபைவ் ஃபால்ஸ் போகிற ரோடு எல்லாருக்குமே மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும். அந்த ரோட்டில் எம்ஜி ரெசார்ட் மேக்ஸிமம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு சூப்பரான DTCP approved layout. இந்த லேஅவுட்டில் இந்த வீடு கட்டி சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. கீழே ஒரு ஹால் பெட்ரூம் கிச்சனோடையும் மேலே ஒரு ஹால் பெட்ரூம் கிச்சனோடையும் இந்த இடம் சேலுக்கு வந்திருக்குது. வீட்டோட ஃபர்னிச்சர் ஒர்க்ஸ் எல்லாமே தெளிவாக பண்ணி ஃபுல்லி ஃபர்னிஷ்டு வீடாக சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. இந்த வீட்டில் என்னென்ன பொருட்கள் எந்தெந்த இடத்துல நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி இருக்குதோ அது ஃபுல்லாகவே அப்படியே உங்களுக்கு கவர் ஆயிரும். 2 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 950 சதுரடியில் இந்த வீடை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஒரு கெஸ்ட் ஹவுஸாக யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப நல்லாவே சூட் ஆகும். ஹாலுக்கு அப்புறம் கிச்சனை ஒட்டியே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வெஸ்டர்ன் ஸ்டைலில் ரெஸ்ட் ரூமும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஹாலுக்கு ரைட் சைடில் பார்த்தோன்னா நமக்கு பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பெட்ரூம்லேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கட்டில் 2 சைடு விண்டோஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீடோட மேற்கு சைடும் தெற்கு சைடும் விண்டோஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பெட்ரூமை ஒட்டியே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அட்டாச்சு பாத்ரூமுமே அமைச்சு கொடுத்துருக்காங்க இந்தியன் ஸ்டைலில். குற்றாலம் ஃபைவ் ஃபால்ஸ் ரோட்டில் ஒரு கெஸ்ட் ஹவுஸ் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் ரொம்ப நல்லாவே சூட் ஆகும். ப்ரைஸும் பார்த்திங்கன்னா கம்மியான ப்ரைஸ் தான் கோட் பண்ணியிருக்காங்க ஓனர். இந்த மாதிரி ரெசார்ட் காட்டேஜஸை எடுத்து நீங்கள் லீஸுக்கு விட்டும் கூட நல்ல ஒரு இன்கம் எடுக்கலாம். நல்ல ஒரு DTCP approve லேஅவுட்டில் கட்டப்பட்டது இந்த வீடு. அதனால் ஈஸியாக நீங்கள் பேங்க் லோன்ஸ் கூடவே எடுத்துக்கலாம். மேலே போகிறதுக்கான ஸ்டேர் கேஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சிமெண்ட்லேயே வெளியே அமைச்சு கொடுத்துருக்காங்க. மேலே உள்ள ஹாலுக்கான டோர் வந்து பார்த்திங்கன்னா ப்ளைவுட்டில் அமைச்சு கொடுத்து என்ட்ரன்ஸ்லேயே ஹால் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஹால்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீப்பாயும் சேருமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங் பொறுத்தளவுக்கு கீழே மேலே ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா டைல் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட கீழே என்ன செட்டப்பில் இருக்கோ அதே மாதிரி தான் மேலேயுமே அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஹாலுக்கு பக்கத்துலேயே சின்னதாக கிச்சனும் ரெஸ்ட் ரூமும், ஹாலுக்கு ரைட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பெட்ரூமுமே அமைச்சு கொடுத்துருக்காங்க. தென்காசி மாவட்டத்தில் குறைஞ்ச பட்ஜெட்டில் வீடு, பிளாட்ஸ், தோப்பு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு ஃபுல்லி ஃபர்னிஷ்டு. நீங்கள் என்னென்ன பொருட்கள் நீங்கள் வீடியோஸில் பார்த்துட்ருக்கீங்களோ அப்படி எல்லாமே உங்களுக்கு வந்துடும்.
இந்த வீட்டுக்கு ஓனர் கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 35 lakhs code பண்ணுறாங்க. அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, நெகோஷியபிள் தான். பெட்ரூம் ஓட்டி அட்டாச்சு பாத்ரூம் இந்தியன் ஸ்டைலில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ப்ராப்பர்ட்டியை வந்து சைட் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிக்கிற பட்சத்தில் டேரெக்டாக ஓனர்கிட்டே உட்காந்து பேசி ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனலைஸ் பண்ணி தரோம்.